வணக்கம். அதாவது மழை நின்னாலும் தூறல் நிற்கலை அப்படிம்பாங்க. எதுக்கு சொல்கிறதுனா, சில நேரங்களில் பிரச்சனைகள் முடிஞ்சது மாதிரி தோணும், ஆனால் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்காது. அப்படி தான் அஷ்டமத்து சனி காலங்களில் நிறைய பிரச்சனை இருந்தது. நிறைய பேருக்கு குடும்பத்தில் பொருளாதார சிக்கல், வேலை பார்த்த இடத்துல வேலையில் அழுத்தம், கடகராசி நேயர்களை பொறுத்தளவுக்கு. அதே மாதிரி திருமண முயற்சி தடை. அதுபோக சிலருக்கு பார்த்திங்க அப்படின்னா வெளிநாட்டில் வேலை கிடைச்சது, கிடைச்ச வேலையை காப்பாற்றிக்க முடியல, குடும்பத்தில் நிறைய போராட்டம், தொழில் இழப்புகள். இன்னும் சொல்லணும் அப்படின்னா இந்த நடந்து முடிஞ்ச அஷ்டமத்து சனியில் சந்தித்த பிரச்சனைகள் இவ்வளோ தான் அப்படிங்கிறதில்ல, அவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருக்கீங்க.
ஆமாங்க. போன வாரம். ஆமாங்க. போன வாரம்.
இந்த ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வருது. அதாவது வேலை இல்லாமல் இருக்கிறவங்க அவங்களுக்கு ஒரு தீர்வு, திருமணமாகாதவங்க அவங்களுக்கு ஒரு தீர்வு, இப்படி எல்லாத்துக்குமே ஒரு நல்ல முயற்சிகள், நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது கடகராசிக்கு உருவாக போகுது.
முக்கியமான விஷயம் சொல்ல போறீங்க சத்தியம் வாங்கினே, அது என்ன?
இப்போ நாம் பேசக்கூடிய விஷயங்கள் கடகராசி ஜாதகர்களுக்கும் கடக லக்ன ஜாதகர்களுக்கும் கூட பொருந்தும். எதுக்காக சொல்கிறது அப்படின்னா, இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய மாற்றம் நடக்க போகுது. ஒருத்தர் எப்போ சம்பாதிப்பார், அவருக்கு எல்லா பிரச்சனைகளும் எப்போ தீர்வுக்கு வரும் அப்படின்னா தனாதிபதினு சொல்லணும். தனாதிபதி அப்படின்னா அந்த ராசி லக்னத்துக்கு இரண்டுக்குரிய கிரகம் வந்து தான் சொந்த வீட்டுக்கு வந்தது அப்படின்னா அது கொஞ்சம் நல்ல காலம், எல்லா பிரச்சனையும் தீர்த்துக்கும். அப்படி ஒரு விஷயந்தான் இந்த 15ஆம் தேதிக்கு மேலே நடக்க போகுது. சரியாக சொல்லணும் அப்படின்னா வந்து கடக லக்னத்துக்கு கடக ராசிக்கு 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வீட்டின் அதிபதியான சிம்மத்தின் அதிபதி சூரியன் சிம்மத்துக்கே வாரார். அப்போ இதில் இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கான பிரச்சனைகள், கடகராசிக்கான பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக மாறத் தொடங்குது. அதாவது வளர்ச்சிகள் அப்படிங்கிறது ஆரம்பிக்க போகுது. இதுவரைக்கும் இருந்த சிரமங்கள் அப்படிங்கிறது குறைய போகுது.
இது நல்ல விஷயம் தானே?
அந்த அடிப்படையில் இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கடக ராசியில் அஷ்டமுத்து சனியில் வேலை இழந்து நின்னவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டாகிறது. அப்போ அதனால் வேலை கிடைச்சிது அப்படின்னா கடன் பிரச்சனை குறையும், குடும்பத்தில் மன அழுத்தங்கள் இருந்தால் நீங்கும். அது எல்லாமே கடகராசிக்கு இந்த மாத இறுதியிலிருந்து ஆரம்பிக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 2ஆம் இடம் வலுப்படுறதுனால கணவன் மனைவி சண்டை, கணவன் மனைவி பிரச்சனை இருந்தால் அதெல்லாமே தீர்வுக்கு ஆரம்பமாகுது. பயப்பட வேணாம்.
இதுக்கப்புறம் ரெண்டாம் இடம் வலுவாகிறது அப்படிங்கிறதுனால நிறைய பேர் கடன் வாங்கி சிரமப்பட்டிருந்தா கடன் திரும்ப அந்த அடைக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டாகுது. இதுவும் ஒரு நல்ல பலன். சிலர் அஷ்டமத்து சனியில் தன்னுடைய சொந்த காசை கொடுத்துட்டு திரும்ப வாங்க முடியாமல் சிரமப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கான காலமாக இப்போ உள்ள இந்த மாத கடைசியிலேருந்து ஆரம்பிக்குது. அதே மாதிரி வீடெல்லாம் கட்டி பாதியிலே நின்னது அப்படின்னா அது எல்லாமே நிவர்த்தியாகி வீடு கட்டக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உண்டாகுது. நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப்பு வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, கிடைக்கல அப்படின்னா இந்த மாதம் இறுதியிலிருந்து அதுக்கான பாசிபிள் இருக்குது, ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி கணவன் மனைவி பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இந்த மாதம் இறுதியிலிருந்து கடகராசி லக்னம் ரெண்டு பேருக்குமே சரியாக ஆரம்பிக்குது. வரன் தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே வரன் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதம் இறுதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கான படிப்பு இது போன்ற விஷயங்கள், அதாவது வெளியூரில் படிக்கக்கூடிய அமைப்புகள் இருந்ததுன்னா அதில் எல்லாம் மாற்றங்கள் அப்படிங்கிறது உண்டாகுது. கொஞ்சம் சுருக்கமாக சொல்லணும்னா இந்த 2.5 ஆண்டுகளில் இருந்த கஷ்டங்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்து ஒரு புது வாழ்க்கைக்கு போகிறது, புதிய முயற்சிகளுக்கு போகிறதுக்கெல்லாம் பலன் உண்டு. கடகராசி லக்ன ஜாதகர்களை பொறுத்தளவுக்கு சுய தொழில் செய்யணுங்கிற எண்ணங்கள் இருந்தால் இப்போ சுய தொழில் முயற்சிகள் செய்யலாம். அதனால நல்ல பலன் நடக்கும், பயப்பட வேணாம். அதே மாதிரி கூட்டு தொழில் செய்யணுங்கிற எண்ணங்கள் இருந்தாலும் கூட இப்போ இந்த மாதம் ஆரம்பிச்சுக்கலாம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா கடகராசிக்கு இந்த மாதம் இறுதியிலிருந்து இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்குது. தாய் தகப்பனுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள், வீட்டில் அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமலாம் இருந்தது அப்படின்னா இந்த மாத கடைசியிலேருந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சம் ரெக்கவர் ஆயிடுவாங்க. உங்களுக்கும் உடம்பு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே சரியாகக்கூடிய அமைப்பில் இருக்குது. மொத்தமாக சொல்லணும்னா இனிமேல் நீங்கள் எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்குது. ஷேர் மார்க்கெட் பங்கு வர்த்தகத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிலிருந்து ஒரு தொகை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. லாட்டரி எடுக்கும் பழக்கம் உள்ளவங்களாக இருந்தீங்க அப்படின்னா லாட்ரி சீட்டுனால ஆதாயம் உண்டு. மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா கடகராசிக்கு இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது நீங்குது, புதிய மாற்றங்கள் உண்டாகுது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். முக்கியமாக யோக தசைகள் போச்சுன்னா இன்னும் வளர்ச்சிகள் இருக்கும். இறைவன் அருளால் எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.